إن الحمد لله أعوذ بالله من الشيطان الرجيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. قال نبينا صلى الله عليه وسلم من سلك طريقا يلتمس فيه علما சஹலஹுல்லாஹு லஹு பி தரீக்கன் இலல் ஜன்னா. அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் அல்ஜன்னா அரபுக் கல்லூரியினுடைய இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் நாம் பங்கெடுத்திருக்கிறோம். ஒவ்வொருவர்களும் மார்க்கத்துடைய கல்விகளை அறிந்து கொள்வது கட்டாயம். குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் மார்க்க விழிப்புணர்வு பெறுவதற்கு மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது மிக மிக கட்டாயம். இந்த மார்க்க விழிப்புணர்வு நம்முடைய சமூகத்தில் இல்லாத ஒரு காரணத்தினால் கடந்த காலங்களில் இஸ்லாமிய மார்க்கம் எதெல்லாம் தவறு கூடாது என்று நமக்கு சொல்லியிருக்கிறதோ அவைகளெல்லாம் மார்க்கமாக ஏற்று செயல்படுத்திய காலங்கள் உண்டு. அதுபோன்ற ஒரு கால சூழ்நிலையில்தான் வஹி மட்டுமே மார்க்கம், அல்லாஹ்விற்கு ஷிர்கு வைக்கக்கூடாது, குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்படாத எவையும் மார்க்கம் அல்ல என்கிற இந்த thowheed கொள்கையை நாம் போதித்தோம். இந்த கொள்கை மக்களிடத்தில் நாம் மிகவும் சிரமப்பட்டு சொல்வதற்கு முன்பாக நிறைய மூட நம்பிக்கைகள் நம்முடைய சமூகத்தில் இருந்தன, இஸ்லாமிய தாய்மார்களிடத்தில் இருந்தது. அப்படியான நிலையில் இருந்த நபர்களை எல்லாம் மார்க்கம் சார்ந்து அவர்களை நாம் திசை திருப்பி இருக்கிறோம். மார்க்க நல்லறிவை அவர்களுக்கு நாம் ஊட்டியிருக்கிறோம். இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக இந்த சமுதாயத்திற்கு அனுப்பியிருக்கிறான். அவர்கள் வாழ்ந்த காலகட்டங்கள் எவ்வாறானது? இன்றைக்கு நாம் மூட பழக்க வழக்கம், அறியாமை பழக்கம் என்று சொல்லப்படுகிற செய்தியை தாண்டி மூட பழக்க வழக்கங்கள் இருந்த காலகட்டம். எழுத படிக்க தெரியாது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லுகிறான், ஹுவல்லதி பாஸ ஃபில் உம்மியின ரசூலம் மின்ஹும். எழுத படிக்க தெரியாத ஒரு சமுதாயத்தில் இருந்துதான் இந்த தூதரை நாம் அனுப்பினோம். அவர் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை அவர்களுக்கு கூறுகிறார், ஓதி காட்டுகிறார். யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். அல்லாஹ் அவருக்கு நிறந்த ஹிக்மத் என்கிற அறிவு ஞானத்தை வழங்கியிருக்கிறான். அதையும் அவர் அந்த மக்களுக்கு அவர் கற்றுத் தருகிறார். வயுஸக்கீஹிம் வாங்க சொல்கிறாங்களோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய வேதத்தின் செய்தியையும் ஹிக்மத் என்கிற அறிவு ஞானத்தையும் மக்களுக்கு கற்றுத்தருகிற ஒரு ஆசிரியாகத்தான் செயல்பட்டார் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகத்திற்கே அல்லாஹ் குர்ஆன் இறக்கியதை எப்படி சொல்கிறான்? அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அளவற்ற அருளாளன் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனை கற்றுத்தந்து அறிவு ஞானத்தை ஊட்டி அதை இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் செல்ல வைத்திருக்கிறான். அதனை காரணத்தினால்தான் இஸ்லாம் என்கிற இந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் என்ன, அல்லாஹ்வுடைய வேதமான திருமறை குர்ஆனை நம்பிய நாம் குர்ஆன் சொல்லக்கூடிய கொள்கையை, கோட்பாடுகளை, அது சொல்லுகிற வழிகாட்டு நெறிமுறைகளை அறியாத காரணத்தினால் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முரணான கொள்கையை இஸ்லாம் என்கிற பெயரில் நம்மிடத்தில் இருந்தன. அவையெல்லாம் இந்த திருக்குர்ஆனின் விளக்கத்தை மக்களிடத்தில் முன்வைத்து நாம் திருத்தியிருக்கிறோம். சீர்திருத்தங்களை மக்கள் மன்றத்திலே நாம் செய்திருக்கிறோம். ஏராளமான கொள்கைக்கு எதிராக இருந்த தாய்மார்களிடத்தில் நபிமொழியை கொண்டு போய் அவர்களிடத்தில் சேர்த்து நபிகள் நாயகத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்கிற கொள்கையுடையவர்களாக அவர்களை நாம் மாற்றியிருக்கிறோம். இதற்கு முன்பாக மார்க்கம் என்கிற பெயரில் நம் மக்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி என்ன? பெண்களிடத்தில் இஸ்லாமிய பயான்கள் என்கிற பெயரில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன? அவுளியாக்களின் கதைகள் தான் பெரும்பகுதி சொல்லப்பட்டன. அப்படியான அவுளியாக்களின் கதைகளை கேட்டுக்கொண்டு தெரிந்த தாய்மார்களிடத்தில் அல்லானா யார், எப்படி நம்பணும், ரசூலை எப்படி நம்பணும், வானவர்களை நாம் எப்படி நம்பணும், மறுமையை நாம் எப்படி நம்பணும் என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை அக்கீதா கொள்கையை சரியாக நம்ம மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். தர்காக்கள் என்று சுற்றிய தாய்மார்கள் இன்றைக்கு தக்வா என்கிற இரையச்சம் பெற்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதன் உண்மை வடிவில் பின்பற்ற வேண்டும் என்கிற கருத்திற்கு வந்தது. இந்த சத்திய மார்க்கத்தின் கருத்துக்களை, கொள்கைகளை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்த காரணத்தினால் அந்த நன்மைகள் விளைந்திருக்கிறது. ஆண்களும் கல்வி பயில்றாங்க. ஆண்களை விட பெண்கள் கல்வி பயின்றால், குறிப்பாக மார்க்க கல்வியை அவர்கள் பெற்றால் அந்த குடும்பமே இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. தங்களுடைய குழந்தைகளை, எதிர்கால சந்ததிகளை மார்க்க அடிப்படையில் அவர்களை வளர்த்தெடுப்பதற்கு ஒரு அருமையான நல்ல வாய்ப்பு. கடந்த கால இளைஞர்கள் பொண்ணு பிஏ படிச்சிருக்கா, எம்ஏ படிச்சிருக்கா, பிஎஸ்சி படிச்சிருக்கா என்று பார்த்த காலகட்டங்கள் உண்டு. இன்றைக்கு அதெல்லாம் இருக்கட்டும், பொண்ணு குரான் ஓத தெரியுமா, மார்க்க சட்டங்களை படித்திருக்குதா ஆலிமா என்ற உடனே முதல் தேர்வாகவே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சகோதரர்கள் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் உருவாகியிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன? ஒரு பெண் அழகுக்காக திருமணம் முடிக்கப்படலாம், பொருளுக்காக திருமணம் முடிக்கப்படலாம், குடும்ப பாரம்பரியத்திற்காக திருமணம் முடிக்கப்படலாம், மார்க்க கொள்கைக்காகவும் திருமணம் முடிக்கப்படலாம். நீ மார்க்க கொள்கை உள்ள நல்ல ஒழுக்கம் உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வெற்றி அடைந்து கொள் என்கிற நபிமொழியை நம்ம இளைஞர் சமுதாயத்தில் கற்றுக் கொடுத்த காரணத்தினால் மார்க்கம் தெரிந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய இளைஞர்கள் சமுதாயம் இன்றைக்கு உருவாகியிருக்கிறாங்க. ஏன்? நம் மனைவி மார்க்கம் படித்தா நம்ம குழந்தை ஷிர்க்கை விட்டு வந்துடும், விதயத்தில் போய் விழாது, தட்டு தாயத்து தர்கான்னு போயிடாது, குரான் சுன்னா என்கிற அடிப்படை கொள்கையில் கருத்தில் நிற்கும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த மாதிரியாக திருமணத்திற்கு அந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தந்திருக்கிறார்கள். இப்போ அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த அல்ஜன்னா என்கிற அரபு கல்லூரி என்பது ஏதோ புகழுக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, நம்முடைய சமுதாயத்தில் இந்த சத்திய கொள்கை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கப்படணும். அந்த கொள்கையின் அடிப்படையில் தாய்மார்களை பெண்களை வடிவமைத்து விட்டால் இலகுவாக இஸ்லாமிய குடும்பங்களில் குர்ஆன் சுன்னா என்கிற இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகள் போய் சேர்ந்துரும் என்கிற நோக்கம்தான் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி குறித்த ஒரு செய்தியை குறிப்பிடுறாங்க. சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறுகிற ஒரு செய்தி. யார் ஒருவன் கல்வியை தேடி செல்றானோ அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்துடைய பாதையை இலகுவாக ஆக்குறானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்லிட்டு சொல்கிறாங்க, வமஜ் தம கௌமுன், ஒரு சமுதாயம், ஃபி பைத்தின் மின் புயூத்தில்லா, அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அவங்க ஒன்று கூடி அமைந்து யத்லூன கிதாப்லா, அல்லாஹ்வுடைய கிதாபை, அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் ஓதுகிறார்கள். ஓதுவது மாத்திரமல்லாமல் வயத்ததாரசூனஹு பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் ஒருவருக்கு ஒருவர் இந்த குரானை ஒரு பாடமாக எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் படித்து காட்டுவாங்களாம். அப்ப அப்படி அல்லாஹ்வுடைய ஆலயங்கள் செயல்படணும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன்மொழியின் வாயிலாக நாம் அறிகிறோம். பள்ளிவாசல் என்பது வெறுமனே தொழுகை சார்ந்த இடம் அல்ல, அது ஒரு இஸ்லாமிய பல்கலைக்கழகங்களாக இருக்கணும். குரானை கற்றுக்கொள்ளணும், குரான் சம்பந்தப்பட்ட செய்திகளை ஒருவருக்கு ஒருத்தர் கற்றுக்கொண்டு போதனை செய்து கொள்ளணும். அப்படி அல்லாஹ்வுடைய இல்லங்கள் வீடுகள் இருக்கப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறாங்க. இந்த அமல் இருந்தால் என்ன நடக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறாங்க, அவர்கள் மீது அமைதி நிலவுமா, வானவர்கள் அவர்களை வந்து சூழ்ந்து கொள்கிறாங்களாம்.
அல்லாஹ்வுடைய அருள் கொடை அவர்களுக்கு கிடைக்குமா? அல்லாஹ் தன்னிடமில் உள்ளவர்கிட்ட என் அடியாம்பா பாரு, கல்வியை தேடி வந்தான், பள்ளிவாசல் அமர்ந்திருக்கிறான், குரானை படிக்கிறான், ஓதுறான், ஒருவருக்கு ஒருவர் குரானை படித்து காட்டி கொடுக்குறாங்க, கற்றுக்கொள்கிறாங்க என்று அல்லாஹ் தன்னிடம் உள்ள நபர்களிடத்தில் சொல்லி பெருமை அடைகிறான், சந்தோஷம் அடைகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அப்ப இந்த அடிப்படையில் தான் நம்முடைய பள்ளிவாசல் ஒரு மார்க்கத்தை கற்றுத்தருகிற ஒரு கூடமாக இருக்கணும். குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய குடும்பங்களில் இஸ்லாமிய ஒளியை ஏற்றுவதற்கு பெண்களிடத்தில் அந்த கல்வியை போய் சரியாக சென்று சேர்க்கணும் என்ற அடிப்படையில் இந்த கல்வி இங்கு நடத்தப்படுகிறது. ஒரு காலத்தில் இஸ்லாம் என்றால் என்ன? என் புள்ள குரான் ஓதி இருக்கு, குரானுக்கு அடுத்து என்னங்க தெரிந்தது? என் புள்ள மௌலிது கிதாபெல்லாம் ஓதி இருக்கு என்று பெருமைப்பட்ட காலம் உண்டு. இன்றைக்கு என்ன நிலைமை? குரானை ஓதி இருக்கிறோம், வெறுமனே ஓத மாத்திரமல்ல, குரான் சொல்லுகிற விளக்கத்தை நாங்கள் தப்சீரை அடைந்திருக்கிறோம். மௌலிதா அது மௌலு, அது கட்டுக்கதை, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, அதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று கொள்கை பேசுகின்ற அளவிற்கு நாம பெண்கள் சமுதாயத்தில் இந்த மார்க்க ரீதியான அறிவுரைகளை நாம ஊட்டியிருக்கிறோம். நபிமொழியா, மார்க்கத்தின் கருத்துக்களா, கதைகளையும் கப்சாக்களையும் பலவீனமான செய்திகளையும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளையுமே மார்க்கமாக போதிக்கப்பட்ட நேரத்தில் இல்முல் ஹதீஸ் என்கிற ஹதீஸு கலையை நாம் ஆய்வு செய்து, ஏன் அந்த ஹதீஸில் பலவீனம் என்றால் என்ன, எந்த ஹதீஸில் எல்லாம் ஏற்கலாம், எப்படியான ஹதீஸில் ஏற்கக்கூடாது என்று அப்படி ஒரு அறிவொளியை இந்த தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு நாம் ஊட்டியிருக்கிறோம். காரணம் என்ன? அப்படி ஒரு கல்வியை நோக்கி பயணம் சென்றால் அல்லாஹ் நமக்கு எதை இலகுவாக்குறான்? சொர்க்கத்தின் பாதையை, அந்த வழியை அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி தர்றான். இது இல்லாமல் இன்னொரு செய்தி, இந்த கல்லூரி நடத்தப்படுவதற்கான காரணம் என்ன? உலகத்திற்கு வருகின்ற போது எதையும் நாம் கொண்டு வர இல்லை. நாம் இந்த உலகத்திலிருந்து என்றாவது ஒரு நாள் எல்லோரும் போகத்தான் இருக்கிறோம், அதில் யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. அப்படி கொண்டு சேர்க்கிற நேரத்தில் நம்ம சொத்து பத்தெல்லாம் கொண்டு போக மாட்டோம். நம்முடைய மனைவி மக்கள்லாம் கபர் குழிக்கு வேணா வரலாம், அதோடு திரும்பிடுவாங்க. ஆனால் நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நமக்கு நன்மையாக வருகிற அமல்களில் ஒன்று என்ன? பயனுள்ள கல்வி. பயனுள்ள கல்வி என்பது மார்க்க கல்வியை தாண்டி வேறு எது இருக்க முடியும்? உலகியல் ரீதியாக எம்ஏ படிக்கிறோம், பிஏ படிக்கிறோம், அது பெரும்பகுதி இந்த உலகத்தின் பயனுக்கு வேண்டுமானால் அது பயன்படலாம். மறுமைக்கு அது வரும் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் மார்க்க அறிவு படித்தால் நீங்க மார்க்க அடிப்படையில் செயல்படலாம், உங்க குடும்பத்தாருக்கு மார்க்கத்தை சொல்லித்தரலாம், அண்டை உறவினர்களுக்கு இந்த மார்க்கத்தின் செய்திகளை சொல்லித்தரலாம். நீங்கள் ஒரு இஸ்லாமிய பேச்சாளர்களாக, கொள்கையை பிரச்சாரம் செய்கிற ஒரு தாய்களாக நீங்கள் உருவாகலாம். அப்படி நாம உருவாகி இருக்கிறோம். உதாரணத்திற்கு நம்முடைய சமுதாயத்தில் மிகராஜ் நோன்பு, பராத் நோன்பு மார்க்கத்துக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. நம் சமுதாயத்தில் அதையெல்லாம் செய்கிறார்கள். நம்முடைய இந்த கல்லூரியில் படித்து பட்டம் பெறக்கூடிய சகோதரிகள் பலர் தங்களுடைய உறவுகள்கிட்ட போய் சொல்லி மிகராஜ் என்கிற இதெல்லாம் நோன்பு இல்லை, பிதஅத்து பிற்காலத்தில் உருவானது, குரானில் சொல்லப்படலை, ஹதீஸில் சொல்லப்படலை, பராத் இரவு என்பது மார்க்கத்தில் இல்லை, இல்லாத பிதஅத்து, இதுக்கு நன்மை கிடையாது என்று பிரச்சாரம் செய்து கடந்த ஆண்டில் அந்த மாதிரியாக பிதஅத்தான அமலை செய்த பலர் இந்த ஆண்டு அந்த பிதஅத்தான நோன்பை கைவிட்டார்கள் என்ற செய்தியெல்லாம் நமக்கு கிடைத்தது. இப்படியான ஒரு தாய்களாக உருவாகி செயல்பட்டால் நீங்க அமல் செய்வதன் மூலமாக அந்த நன்மை எங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாருக்கெல்லாம் இந்த கொள்கையை போய் சொல்லி சென்றடைந்து அவர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களில் ஒரு பங்கு எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நாங்கள் மரணமடைந்தாலும் நாங்கள் கற்ற கல்வி, கற்றுத்தந்த கல்வியின் வழியாக இந்த உலகத்தில் அந்த கல்வியின் மூலமாக நாங்கள் உயிர் வாழ்வோம். நாங்கள் எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் இந்த நாங்கள் கற்றுத்தந்த இந்த கல்வி ஒரு பயனுள்ள கல்வியாக உங்களுக்கும் சமுதாயத்தின் மக்களுக்கும் போய் செல்ல வேண்டும் என்கிற அடிப்படை நோக்கத்தில் இந்த கல்லூரியை நாம் நடத்துகிறோம். இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய சிலர் வேறு சில கல்லூரிகளை படிச்சுட்டு இங்கே வந்து படித்தாங்க. அங்கு நடத்தப்பட்ட பாடங்கள், இங்கு நடத்தப்படுகிற பாடங்கள், அந்த கல்லூரிகளில் அரபு இலக்கணங்களுக்கு பெருமதி அதிக முக்கியத்துவம் கொடுக்கல. இங்கே அதிகமான இலக்கணத்திற்கும் சேர்த்து நீங்கள் முக்கியத்துவம் தந்தீங்க என்றெல்லாம் சொன்னார்கள். அப்போ நாம் சொன்னோம், ஒரு பெயர் அளவிலான கல்லூரி அல்ல, நீங்களும் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஆய்வாளர்களாக நீங்கள் உருவாகணும், குரானை ஆய்வு செய்யக்கூடியவர்களாக உருவாகணும், ஹதீஸை ஆய்வு செய்யக்கூடியவர்களாக உருவாகணும். அரபு கல்லூரி என்று பெயர் வைத்து விட்டு வெறுமனே சில செய்திகளை மாத்திரம் தெரிந்த மொழியில் கற்றுத்தருவது அரபு கல்லூரி அல்ல. முழுமையாக இயன்ற அளவிற்கு உங்களுக்கு கல்வியை சரியாக வழங்கி எதிர்காலத்தில் அந்த கல்வியின் மூலமாக உங்களை பயன் தரத்தக்கதாக சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக மாற்றுவதற்குத்தான் நாம் இந்த கல்வி கூடத்தை நாம் நடத்த இருக்கிறோம். அல்லாஹ் யாருக்கு நலம் நாடி இருக்கிறானோ அவர்களைத்தான் மார்க்கத்தில் விளக்கமுடையவர்களாக ஆக்குறான். நபிகள் நாயகம் அவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். 24 சகோதரிகள் இன்றைக்கு பட்டம் வாங்குறாங்க. சிதம்பரம் நகருக்குள்ளே எடுங்க, எத்தனை இஸ்லாமிய பெண்கள் இருப்பார்கள். சுற்று வட்டாரத்தை எடுங்க, ஏன் பரங்கிப்பேட்டை, முட்லூர் என்று சிதம்பரத்தை சுற்றி வட்டார பகுதியில் இருந்தும் வந்திருக்கிறாங்க. 24 நபர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் நாடு இருக்கிறான். மீதியான நபர்களுக்கு கடந்த வருடம் அல்லாஹ் நாடலை. இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நாடலாம். மார்க்கத்தை அறிந்து கொண்டால், நம்ம மார்க்க அறியப்பட்டால் அது நமக்கு மறுமை வரைக்கும் வரும், நம்முடைய பிள்ளைகளுக்கு அது எதிர்காலத்தில் மறுமை வரைக்கும் நலவாக அமையும் என்று நீங்கள் நினைத்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வரக்கூடிய கல்வியாண்டில் ஏராளமான தாய்மார்கள் சகோதரிகள் இதில் நீங்கள் இந்த ஆலிமா வகுப்பில் சேர்ந்து பயன்பெறுவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த கல்லூரியை இறுதி வரைக்கும் இஹ்லாஸான முறைகளில் நடத்தி அதற்குரிய நன்மைகளை மறுமையில் பெற்றுக்கொள்வதற்கான நல்ல அருளை அல்லாஹ் செய்தருள வேண்டுமாய் துவா செய்து இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.